ஆண்டாண்டு காலமாய் சித்திரை கடைசி புதன்கிழமை வந்தாலே பொற்கொடி அம்மா திருவிழாடா. பொற்கொடி அம்மா தாயே, வேண்டும் வரம் தந்து புவனத்தை காப்பாய் நீயே அம்மா தாயே. ஆண்டாண்டு காலமாய் சித்திரையிலே ஒன்று கூடி குடும்பம் குடும்பமாக மாட்டு வண்டி கண்ணை ஓலை கட்டி லேந்தர் விளக்கிலே இரவு வேளையிலே மாட்டு வண்டி சலங்கை சத்தத்துடன் ஆலய அலையும் விவசாயிகளே. இரவு தேர் திருவிழாவோ பித்தத்தூள் கிளப்பும் விழா குழுவினர்கள். அதனைத் தொடர்ந்து மறுநாளும் வீதி வீதியாக தேரில் வரும் அம்மனுக்கு ஆடவர் மழைகள் நோக்கி கற்பூரம் தீபாராதனை தேங்காய் இருக்கும் ஆலயத்தை சுற்றி எற்ற வியாபாரிகள் சூர சார சாரையாய் சூர சாரையாய் வரும் மக்களுக்கு அன்பான நீர் மோர் கூழ் அன்பான உபயம் செய்யும் அன்பள்ளத்துற மக்கள் வழங்கும் பிரசாதம். அம்மனை தரிசித்து திரும்ப வந்தடி திரும்பி செல்லும் நாளே Eri thiruvila.
ஆண்டு காலமாய் பொற்கொடி அம்மா திருவிழா. பொற்கொடி அம்மா தாயே, வேண்டும் வரம் தந்து வனத்தை காப்பாற்றியே அம்மா தாயே. ஆண்டாண்டு காலமாய் சித்திரையிலே ஒன்று கூடி குடும்பம் குடும்பமாக ஆட்டு வண்டி கிண்ணை ஓலை கட்டி இதழ் விளக்கிலே இரவு வேளையிலே மாட்டு வண்டி சலங்கை சத்தத்துடன் ஆலயம் அடையும் விவசாயிகளே. இரவு தேர் திருவிழாவோ புஜத்திலே எடுத்து செல்லும் ஊரிளைஞர்களே. அரை தப்பட்டையுடன் ஆரம்பித்து தூள் கிளப்பும் விழா குழுவினர்கள். அதனைத் தொடர்ந்து மறுநாளும் தேர்வி விதியாக தேரில் வரும் அம்மனுக்கு ஆடவர் மழைகள் எதிர்நோக்கி கற்பூரம் தீபாரதனை தேங்காய் உப்பு மிளகு தெளித்து இருக்கும் ஆலயத்தை சுற்றி எண்ணற்ற வியாபாரிகள் சூழ சாசாயாய் வரும் மக்களுக்கு அன்பான நீ உபயம் செய்யும் அன்பள்ளத்தன் மக்கள் வழங்கும் பிரசாதம். அம்மனை தரிசித்து திரும்ப வந்தடி திரும்பி செல்லும் நாளை Eri thiruvila. பொற்கொடி அம்மா தாயே, வேண்டும் வரம் தந்து வனத்தை காப்பாய் நீயே அம்மா தாயே.
ஆண்டாண்டு காலமாய் சித்திரை கடைசி புதன்கிழமை வந்தாலே பொற்கொடி அம்மா திருவிழாடா. பொற்கொடி அம்மா தாயே, வேண்டும் வரம் தந்து புவனத்தை காப்பாய் நீயே அம்மா தாயே. ஆண்டாண்டு காலமாய் சித்திரையிலே ஒன்று கூடி குடும்பம் குடும்பமாக மாட்டு வண்டி கண்ணை ஓலை கட்டி லேந்தர் விளக்கிலே இரவு வேளையிலே மாட்டு வண்டி சலங்கை சத்தத்துடன் ஆலய அடையும் விவசாயிகளே. இரவு தேர் திருவிழாவோ பித்தத்தூள் கிளப்பும் விழா குழுவினர்கள். அதனைத் தொடர்ந்து மறுநாளும் வீதி வீதியாக தேரில் வரும் அம்மனுக்கு ஆடவர் மழைகள் நோக்கி கற்பூரம் தீபாராதனை தேங்காய் உப்பு தெளித்தே இருக்கும் ஆலயத்தை சுற்றி எற்ற வியாபாரிகள் சூழ சார சாரையாய் சூழ சாரையாய் வரும் மக்களுக்கு அன்பான நீர் மோர் கூலன்பான உபயம் செய்யும் அன்பள்ளத்துற மக்கள் வழங்கும் பிரசாதம். அம்மனை தரிசித்து திரும்ப வந்தடி திரும்பி செல்லும் நாளே Eri thiruvila. ஆண்டாண்டு காலமாய் சித்திரை கடைசி புதன்கிழமை வந்தாலே பொற்கொடி அம்மா திருவிழாடா. பொற்கொடி அம்மா தாயே, வேண்டும் வரம் தந்து புவனத்தை காப்பாய் நீயே அம்மா தாயே. ஆண்டாண்டு காலமாய் சித்திரையிலே ஒன்று கூடி குடும்பம் குடும்பமாக.
மாட்டு வண்டிக்கென்னை ஓலை கட்டிலே.
பொற்கொடி அம்மா திருவிழாவை காண வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் முதல் கண் வணக்கம். இது ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். இது நம்ம வேலூர் மாவட்டத்திலே ஒரு நம்மளுக்கு முதன்மை கடவுளான பொற்கொடி அம்மனை அனைவரும் வந்து தரிசனம் பண்ணுறது மிகவும் ஒரு புண்ணியம் வாய்ந்த திருத்தலமாக இதை நான் வரவேற்கிறேன். அதே போல் வந்துக்கிற ஜனங்கள் நல்லபடியாக நம்ம மக்கள், அதாவது வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்பது அம்மாவின் பிரார்த்தனையாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் வருஷம் வருஷம் Velangadu பொற்கொடியம்மன் கோவிலுக்கு வருஷம் தவறாமல் எங்க இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் த- தவறாமல் வந்து கலந்து கொள்வோம் திருவிழாக்கு. ஊர் கிராம தேவினால் ஊரில் எங்க இருந்தாலும் கரெக்டாக அந்த வருஷத்துக்கு ஒரு முறை கடைசி சித்திரை கடைசி புதன்கிழமை எங்க இருந்தாலும் கண்டினியூவா எங்க தான் வந்து சேர்ந்துருவோம் கோவிலுக்கு. நன்றி, thanks.
நான் திருவிழாக்கு நான் வரேன்.
தவறாமல் வருகிறோம்.
நாங்கள் தவறாமல் வருகிறோம்.
வந்து பொற்கொடியம்மன் தரிசனம் பண்ணிட்டு போய்
நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகிறோம்.
எங்க ஊரு சேவூர் காட்பாடி வட்டம்.
எங்கள் ஊர் சேவூர் காட்பாடி வட்டம்.
பொற்கொடி அம்மன் திருவிழா வந்து ரொம்ப ஃபேமஸான அம்மன் இது. எங்கள் அக்கா பையனுக்கு வந்து குழந்தை இல்லாமல் ஒரு பத்து வருஷமா இருந்தது. போன வருஷம் வேண்டிக்கணும், குழந்தை பிறந்துச்சுன்னா உங்களுக்கு சேலை வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு. அதனால இந்த பொற்கொடி அம்மன் அதே மாதிரி சேலையை வாங்கிட்டு வந்து இப்போ கோயிலில் பிரார்த்தனை செலுத்த போகிறோம்.
சிதிலேத்தன் ஜெகன்மாதா ஜிதிலேத்தன் ஜெகத்பிதா ஜிதிலேத்தன் ஜெகநாத்ரி ஜீதலாகி நமோ நமக. வல்லன்ராமம் பொற்கொடியம் ஆலயத்தில் ரொம்ப விசேஷமான திருவிழாவாக நடைபெறுகிறது. முந்நூறு ஆண்டு பழமையான கோயில் என்று ஐதீகம் சொல்லுகிறது. இதோட அந் அந்த ஐதீக காலத்து பழைய கால கோயில் பச்சை மாடு வண்டி ஓட்டி வந்து வருவாங்க. இப்போ வந்து பச்சை மாடி வண்டி கம்மியாகிட்டதுனால் எல்லோரும் டூ வீலர்லேயே வந்து தரிசனம் பண்ணுறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப உடனே நிறைவேறும், நிறைவேற்றி ஆகும். கல்யாணம் ஆகாத எல்லாவங்களுக்கெல்லாம் உடனே எல்லாம் நிறைவேறும். ஆடு மாடு நோயிற்று இருக்கிறதுனால் வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க. உடனே அது சக்தி உள்ள அம்மனாக நிறைவேற்றப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.
சாமி அந்த காலத்துது சாமி நம்ம பொற்கோடை அம்மா கோயிலு. அப்பாங்கோ அவர் தாத்தா காலத்துலேருந்தா இது பண்ணின்னு வந்து நம்ம குடும்ப பேருன்னு பொற்கோடி அம்மான்னுட்டு தான் வச்சிருக்கிறோமோ. நாங்கள் இங்கே வந்து வருஷம் வருஷம் பெங்களூರಿಂದ வந்து நிற்கிறோமோ. நம்ம ஊர் வெள்ளன்றாமோ ஒரு ஒரு பூஜையும் நல்லா நடக்குது. நம்ம வீட்டில் விசேஷங்களும் எல்லாத்துக்கும் அயம்மன் துணையை வச்சுக்கின்னு தான் செஞ்சு நிற்கிறோமோ. நாங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் இந்த வல்லன்ராமன் கோயிலுக்கு வருட வருடம் நாங்கள் வந்து ஃபேமிலியோட, நான், தங்கச்சி, தம்பி, அப்பா, அம்மா எல்லாரும் வந்து வருவோம். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இந்த கோயில். ஒ- ஒவ்வொரு வருஷமும் வந்து இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதுல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இங்கேயும் சரி, ஏரி கோயில் இங்கே இங்கே எல்லாமே வர்றது போகிறது எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாரும் வந்து இதை வழிபட்டு நிறைய நிறைந்த சந்தோஷத்தோட போகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி.